சேர்ல இப்படி முடிச்சு பார்க்குறாங்க, டப்புன்னு தூங்கிடுறாங்க. இப்படி தான் இருக்கணும். நல்ல ஊர், நல்ல மக்கள். நேற்று ஒரு ஊரில் பட்டிமன்றம் ஆரம்பிச்சு 5 நிமிஷம் முன்னாடி இருந்து ஒருத்தன் ஒடியாந்தான். 100 ரூபா கொடுத்தான், வச்சுக்க அப்படின்னா. பேரை சொல்லியா சொல்கிறேன், பேரெல்லாம் சொல்ல வேணாம், வச்சுக்கிறேன். அடுத்து அரை மணி நேரம் ஆச்சு, இங்கிட்டு இருந்து பூந்து வந்தான் அதே ஆள். மறுபடியும் ஒரு 100 ரூபா கொடுத்தான், வச்சுக்க அப்படின்னா. அடுத்து ஒரு கால் மணி நேரத்தில் இங்கிட்டு இருந்து அதே ஆள் வந்தான், 250 ரூபா மொத்தம் அவன் கொடுத்தான். பட்டிமன்றம் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அவன் மட்டும் போகலை. போகலை யாடான்னு கேட்டேன். போதையில் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன், திருப்பி தந்துரு, என் பொண்டாட்டி தேடுவா தந்துரு. அப்போ நான் என்னடா பண்ணுறது, 10 ரூபா எடுத்துக்கிட்டு 240 கொடு, நின்று தான் வாங்கிட்டு போனான். பைக் சாவியை யாரும் தொலைத்து விட்டால் வண்டி நம்பரை சொல்லி பைக்கை சொல்லி சாவியை வாங்கிட்டு போங்க. சாவி வேணுமா? பைக்கு சாவியை தொலைச்சி விட்டாங்கன்னு எடுத்துருந்தா கொடுத்துருங்க. மாற்றி சொல்லிவிட்டேன். ஏதாவது கரெக்டாக சொன்னா தானடா. பைக்கு நிற்கிதுல, பைக்காரில் பைக்கிட்ட நிற்க சொல்லு. இந்த பயலுக்கு பாருங்க, கொஞ்சம் பேர் சோகத்தோடு உட்காந்துருக்கான், ஒரு 20 பேர். என்ன காரணம்? நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணுமேனு வயிற்றுச்சல்ல உட்காந்துருக்காங்க. இந்த 1.5 வருஷம் கொரோனாவில் பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து வீடையெல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நாங்கள்லாம் பூங்கொத்தோடு போய் நிற்கிறோம். வந்தவனில் 2 பேரும் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரோ சாவறான், அந்த வாத்தியாரெலாம் அவ்வளோ அவ்வளோ இருக்கு. அதில் 2 பேரும் சொல்கிறான், இவர் போகல எப்படி ஹெட்மாஸ்டர் போயிருப்பாடுறாங்கிறான். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள், சங்கட்டங்கள். இந்த பெண்களால் பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, பெருமை பேசுறது இந்த பெண்கள் தான். ஒரு 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், காலில் போடாது, 10 வீட்டில் காட்டும். அக்கா நாமக்கல்ல 250 ரூபா சொன்னேன், 150 ரூபாய்க்கு வாங்கினேன், 150 ரூபாய்க்கு வாங்கினேன், 150 ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொல்லி தான் காலில் போகணும். ஆனால் என் ஆம்பளை அப்படி பெருமை பேச மாட்டான். 1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்கிட்டயா சொல்கிறானா? எவன்கிட்டையும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்? தலை தான் தொங்கிருமே, தலை தூக்கணும் அவ்வளோ சொல்றதுக்கு. இப்போ வாழ்க்கை அப்படி இருக்கு. எங்கள் ஊரில் ஒருத்தன் நேற்று ஃபுல்லாக தண்ணியை போட்டு தெருவில் ஆடிக்கிட்டே வந்தான். பொண்டாட்டி சொன்னா குடியாரப்பழ குடியாரப்பழ ஏன்டா குடிக்கிறேன் அப்படின்னா. டப்புன்னு அவன் காலில் விழுந்துட்டான். காலில் விழுந்தா காலை பிடிச்சிக்கிட்டான். நம்ம குடிக்க மாட்டேன், நம்ம குடிக்க மாட்டேன்னா. இவன் சொன்னா ஊரே வேடிக்கை பார்க்குது, எந்திரிச்சு போயான்ட்டான். இவனும் எந்திரிச்சு போயிட்டான். வீட்டில் போய் காலை பார்த்துருக்கா, கொலுசை கழட்டிட்டு போயிட்டாயா. இவன் சொரைய திருவிக்கிட்டே இருந்திருக்கான், இவன் சொரணம் இல்லாமல் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். இன்னைக்கு என்ன ஐடியா பண்ணா தெரியுமா? கொல்லிமலை எட்டுக்கையம்மன் கோயில் கூட்டிகிட்டு போய் 4500 ரூபாய்க்கு வெள்ளியில் தாய்த்து மந்திரிச்சு கட்டி விட்டுருக்கான். நம்ம குடிக்கவே கூடாதுன்னு. மத்தியானம் 12 மணிக்கு நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கியிருக்காங்க. இவன் உச்சா வருதுன்னு இருக்கான். ஏன்டா தண்ணி அடிக்க தானே பிளான் பண்ணுறான்னு சொல்லி காசை பூரா வாங்கிக்கிட்டு 8 ரூபா கொடுத்து விட்ருக்கா. ஏன்னா நாமக்கல்ல 8 ரூபா, மற்ற இடத்துல தான் 5 ரூபா. போயிட்டு வாடான்னு போனவன் அரை மணி நேரத்தில் முழு போதையில் வந்திருக்கான். எதிரா காசு அப்படின்னு இருக்கா. தாய்த்து போயிந்தே அப்படின்னு இருக்கான். எவ்வளோ கூட வச்சு குடிச்சா 1200க்கு வச்சு குடிச்சோம்னு இருக்கா. விட்டுருக்கா 2000 2400க்கு வச்சிருந்தா ஆளுக்கு ஒரு ஃபுல்லு வாங்கி அடிச்சிருக்கலாமாடான்னு இருக்கான். வாழ்க்கை இன்னைக்கு அப்படி இருக்கு சார். நீங்கள் பெண்களுடைய பொறுப்பை சாதாரணமாக நினைக்காதீங்க, நான் குறை சொல்ல வரல. எங்கள் ஊரில் பக்கத்தூர், எங்கள் ஊர் பக்கத்தூர், ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தனை நல்ல பாம்பு கடிச்சிச்சு. டாக்டர்கிட்ட போய் சேர்த்தாச்சு. டாக்டர் எல்லாம் செக் பண்ணிட்டு எல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு பொழைக்க மாட்டான், தூக்கிட்டு போங்கடான்ட்டார். நேற்று பார்க்குற உசுரோட வர்றான்டா. டேய், உன்னை டாக்டரே கைவிட்டாரடா, எப்படா பொழைச்சாயின்னு. சார் என் பொண்டாட்டி தான் சார் தெய்வம், அவ தான் சார் காப்பாத்தினா அப்படின்னா. எப்படிடா காப்பாத்தினா? பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முறிச்சிருச்சு அப்படின்னு. இப்போ உன் பொண்டாட்டி எங்கடா அப்படின்னு கேட்டேன். காரைக்குடி பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறா அப்படின்னா. என்னடா வேலை? பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சார் அவருக்கு வேலை, அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கு அப்படின்னா. பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிக்கிறா சார் அப்படின்னு. சார பாம்புனா நல்ல பாம்புனா சா, தண்ணி பாம்புனா கடிக்க மாட்டான், ஒரே மிதி தான். மலை பாம்புனா முழுங்கிரும்டா, எப்படா கடிக்கும் போங்கடாங்கிட்டு. அப்போ வாழ்க்கையில் இப்போ தீர்ப்பு நம்ம சொல்லிடணும். ஏன் தீர்ப்பு சொல்லாமல் இவ்வளோ தூரம் நான் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா என்ன காரணம் என்னன்னு சொல்றேன்னு தெரியாம தான் அப்படி. அப்ப பெண்களுடைய பொறுப்பு எங்கே இருக்கு? ஒன்றும் இல்லை சார், என் கூட பிறந்த தம்பி நான் படிக்க வச்ச சார் சென்னையில் வேலை பார்க்குறான், அம்பத்தூர்ல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறான். மாதம் 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன் 3 கோடிக்கு வீடு கட்டியிருக்கான். இந்த தை முகூர்த்தத்தில் எனக்கு வந்து தட்டு தாம்பழத்தில் பழங்கள், வேட்டி சட்டை, என் மனைவிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து கொடுத்து காலில் விழுந்து கும்பிட்டான். அண்ணே நீங்கள் படிக்க வச்சிய, நான் அன்னைக்கு சென்னையில் 3 கோடிக்கு வீடு கட்டியிருக்கேன், நல்லா இருக்கனே, நீங்கள் தான் வீட்டை ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கணும்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் படிக்க வச்சவன் ஏன் தம்பி என்னைய கூப்பிட்டு வீடை திறக்க சொல்கிறான்னு என் குடும்பத்தையே காரில் ஏற்றிக்கிட்டு போயிட்டேன். வீட்டுக்கிட்ட போய் காரை நிப்பாட்டி காரை விட்டு தான் இறங்கணும். என் பொண்டாட்டி வீட்டை பார்த்தா என்னைய பார்த்தா கிரகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவள் அங்கிட்டு இறங்குனா நான் அங்கிட்டு இறங்கிட்டேன். அவளை பற்றி எனக்கு தெரியும், கிரிமினல் கிட்டாரி. இறங்கிட்டேன். கிட்ட வந்தேன், வாங்க போவோம்னு குடும்பத்தை கூப்பிட்டேன்ல, விட்டால் லாவில் ஒரு குத்து, உன்னோட பிறந்தவன் தானே அப்படின்னா. ஆமாம் ஆமாம் ஆ. நாங்கள் வீட்டுக்கிட்ட போயிட்டோம். வீட்டுக்கு முன்னாடி என் தம்பி, என் தம்பி பொண்டாட்டி குடும்பமே எங்களை வரவேற்க நிற்கிறாங்க. ஏன்னா தேவ ஹோட்டலேருந்து போகிறோம்ல, வாங்க அண்ணே வாங்க அண்ணி வாங்க, அவ்வளவு வரவேற்பு. என் பொண்டாட்டி குழந்தைனாரே வீடு சூப்பர். அவ இங்கையில எனக்கு இங்குது, இங்கே குத்துனதுல வீங்குது. சூப்பர் நிலை அருமையாக பண்ணியிருக்கீங்க. என்ன மரம்? தேக்கு மரம். தேக்கு மரமா? எங்கே வாங்கினீங்க? கேரளா. என்ன விலை? 10 லட்ச ரூபா பெறும். இவ்வளவும் கேட்டுவிட்டு எல்லாரும் நிற்கிறாங்க. என்னைய பார்த்து சொல்கிறா, ஏங்க இதையெல்லாம் பிரித்து விற்றோம்னா என்ன விலைக்கு போகும்? ஏண்டா வீடு குடி நுழையிற அன்னைக்கு அதை பிரித்து விற்கிறத பற்றி பேசுகிறாள், இது பொம்பளையா? அன்னைக்கு பட்டிமன்றம் இல்லையா, நைட்டு 1 மணிக்கு தூங்கிட்டு இருக்கேன், ஒடியாரா எங்க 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 என்னம்மா பாம்பு பாம்பு போட்டுச்சு முடிஞ்ச கதை அப்படின்னு நிம்மதியில இருந்து என்னன்னு கேட்குறேன். தூக்க மாத்திரை போடாமல் தூங்கிட்டே, இது பொறுப்பா? நான் தான்.